இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா r u v three fifty Max ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எலக்ட்ரிக் வண்டி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாம். பேட்ரி வந்து மூணு kilo watts lithium ion battery பேக்குங்க. Range வந்து நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகுங்க. சார்ஜிங் டைம் வந்து அஞ்சு ஹவர் பதினஞ்சு நிமிஷம் வந்து ஃபுல் சார்ஜருங்க. ஐநூறு கிலோ வாட்ஸ் சார்ஜுங்க. அடுத்து வந்து மூணு ஹவர் அஞ்சு நிமிஷம் சார்ஜ் வந்து என் எட்நூற்றி நாற்பது வாட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டு சார்ஜருங்க. ரைடிங் மோடு வந்து எக்கோ ரைடு வந்து ஸ்போர்ட் டைப் இருக்குங்க. பிரேக்கிங் வந்து காம்போ பிரேக் சிஸ்டம்ங்க. சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரண்ட்டு வந்து டெலிஸ்காப்பிக்குங்க. ரியர் வந்து five step adjustment single hydraulic சஸ்பென்ஷனுங்க. Feature வந்து digital instrument console, Bluetooth connecting இருக்குது, நேவிகேஷன் இருக்குங்க. பாடி டைப் வந்து எலக்ட்ரிக் பைக்குங்க. பாடி கிராஃபிக்ஸ் இருக்குது. ஹெட்லைட் வந்து எல்இடி, டைலைட் வந்து எல்இடி, டர்ன் சிக்னல் லேம்ப் வந்து எல்இடி, டிஆர்எல்எஸ் இருக்குது. வீல் வந்து பதினாறு இன்ச்சு அலாய் வீலுங்க. பிரேக் வந்து ஃப்ரண்ட்டும் ட்ரம்மு, ரியரும் ட்ரம்முங்க. சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காபிக் ஃபோர்க்குங்க ஃப்ரண்ட்டு, டூயில்ஸ் ஸ்ப்ரிங்கு வந்து ரியருங்க. நீங்கள் ஆர் யூ வி three fifty Max ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா வருதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜு, ஃபைவ் இயர்ஸ் வந்து இன்சூரன்ஸு, ஹெல்மெட்டு, டேக்ஸு எல்லாமே சேர்த்து அந்த ரேட்டுங்க. ஆஃபர் ப்ரைஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆஃபர் ப்ரைஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வண்டி ரேட்டு வந்து எல்லாமே சேர்த்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருதுங்க. வேறு பேட்ரி வாரண்ட்டி வந்து மூணு வருஷம் பேட்டரி வாரண்டிங்க. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்குங்க. சார்ஜிங் மோட்டார் கண்ட்ரோல் வந்து மூணு வருஷம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்ட்டி இருக்குங்க. ஆர் யூ வி three fifty Max ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா வருதுங்க. ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு வண்டி ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.